நம்ம இப்போ பார்க்குற இந்த பூமி பார்த்தீங்கன்னா, கேரளாக்குள்ள ஒரு அளவான பட்ஜெட்டில் தனி கிணறு தனி சர்வீஸோடு இருக்கக்கூடிய 1 ஏக்கர் 50 சென்ட் விவசாய நிலம் நம்ம சேலுக்கு பார்க்குறோம். இதோட எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளா ஒலல்பதி ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் வேலந்தாவளம் வழியே வந்தீங்கன்னாலும் ஈஸியாக வந்துடலாம். கோயம்புத்தூருக்கு பக்கமாகவே இருக்கும். அதே மாதிரி ஒத்தக்கால் மண்டபம், கிணத்துக்கடவு இதுலேருந்து மேற்கு சைடு வந்தீங்கன்னா ஈஸியாக இந்த இடத்துக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். இடத்துக்கு வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாயத்து ரோட்லேருந்து ஒரு 300 அடி உள்ளே வரணும். காரு லாரி எல்லாமே போகிற மாதிரி நீட்டான தடமாக தான் இருக்குது. இந்த பூமிக்கு தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி கிணறு. இந்த 1.5 ஏக்கருக்கு தனி கிணறு வந்துடுது. ஃப்ரீ ஈபியும் வந்துடுது. பூமியும் நல்லா ஸ்கொயராக பக்காவாக அமைஞ்சிருக்கு. இப்போ வந்து உள்ள வந்து சோளம் போட்டிருக்காங்க. தென்னை மரங்கள் வரப்போரங்கள் மட்டும் தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. தென்னை மரங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு 30 தென்னை மரங்களும் உள்ளே இருக்குது. விவசாயத்துக்கு நல்ல ஒரு அருமையான பூமி. அழகாக 1 ஏக்கர் வாங்கி டோட்டலாக ஃபென்சிங் போட்டு நீட்டாக கேட்டு போட்டு அளவாக ஒரு வீடு கட்டி நீங்கள் தென்னை மரம் மாமரம் வச்சு ஃபார்ம் பண்ணுறதுக்கு நல்ல லேண்ட் இது. இந்த இடத்தோட ரேட்டு ஒரு ஏக்கரின் விலை 40 லட்ச ரூபா கேட்குறாங்க. இடத்த நேரில் பாருங்கள், அனுசரித்து பேசிக்கலாம். Thank you for வாட்சிங்.